إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணை மாபெரும் கிருபை அவனுடைய இல்லத்தில் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்பில் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் படைக்கின்றான், காக்கின்றான், அழிக்கின்றான், சதாவும் காரியத்திலே இருக்கின்றான்.
வானங்களை பூமிகளை படைத்து அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் படைத்து அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தை கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளொட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல நண்பர்களின் பண்புகள். நண்பர்களிலே மிகச்சிறந்த நண்பர்கள் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லலாம். தீய நண்பர்கள் கிடைப்பது பெரும் நஷ்டம் என்று சொல்லலாம். வாழ்வில நம்முடைய வாழ்வை அளிக்கக்கூடிய, நம்முடைய பொருளாதாரத்தை அளிக்கக்கூடிய, நம்முடைய குடும்ப கௌரவங்களை பாழ்படுத்தக்கூடிய தீய நட்புகள், கெட்ட நண்பர்கள். இந்த நண்பர்கள் எந்த அளவு சிறந்த பண்புடையவர்களாக இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு நண்பர்களுக்கு நண்பர்கள் உறுதுணையாக, உறவாக, உயிரையும் கொடுக்கக்கூடிய நிலை வந்தாலும் அதற்கும் தயாராக, உயிர் காப்பான் தோழன் என்று சொல்கிறார்களே, அது மிகையல்ல. அந்த அளவுக்கு நட்பு வட்டாரங்கள் ஒருவரை ஒருவர் நட்பு கொள்ளுவது சிறந்த பண்பாக இருக்கிறது. அந்த நட்பை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். தீய நட்புகள், அதன் மூலமாக பாவங்கள் என்பதை நாம் கண்டால் அந்த நட்பு நமக்கு தேவையில்லை, அந்த நண்பர்கள் நமக்கு தேவையில்லை. அவர்களை விட்டும் அவர்களை நம்முடைய நேரான பாதைக்கு கொண்டு வர முடியுமா பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுடைய வழிகேட்டிலே நாம் சென்று விடாமல் நாம் விலகி வந்து விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற நண்பராக திகழ்ந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாவதற்கு முன்னாலேயே அவர்கள் இருவரும் ஆறு உயிர் நண்பர்கள்.
ஒரு முறை நாற்பதாவது வயதிலே ஹிரா குகையிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இறை தூதரும் இறுதி தூதரும் அகில தூருக்கெல்லாம் அருட்கொடையும் நீங்கள் தான் என்று அவர்களை இறை தூதர்களாக்கிய பிறகு அதை எல்லோரும் நம்ப மறுத்தார்கள். பெரும்பாலானவர்கள் உறவுகள், அவர்களோடு நெருக்கமாக இருந்தவர்கள், அவர்களை உண்மையாளர் என்றவர்கள், நன்னம்பிக்கையாளர் என்றவர்கள் எல்லாம் அந்த செய்தியை ஏற்க மறுத்தார்கள். வெளியூருக்கு வியாபாரத்திற்கு போய்விட்டு வந்த நபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்முடைய நண்பர் அல்லாஹுடைய தூதராக்கப்பட்டிருக்கிறார் என்ற அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலேயே அவர்களுடைய கரம் பற்றி முதன் முதலாக ஆடவர்களிலே கலிமா சொன்னார்கள். நண்பர் சொன்னால் சரியாக இருக்கும், அவர் ஆசைப்படுபவர் அல்ல. ஆட்சிக்கோ பதவிக்கோ மக்களிடத்திலே புகழ் பெற வேண்டும் என்பதற்காகவோ அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவரை பற்றி நமக்கு நன்றாக தெரியும் என்று முதன் முதலாக ஆண்களிலே கலிமா சொன்னவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நட்பு, அப்படிப்பட்ட நட்பு. பெண்களிலே முதன் முறையாக கலிமா சொன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு குழந்தைகளை ஈன்றெடுத்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஏறத்தாழ இருபத்தெட்டு ஆண்டு காலம் ஐம்பத்தி மூன்று வயது வரையிலும் அவர்களுடன் தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஏகபத்தினி விரதனாக ஒரே மனைவியோடு அவர்களும் ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டு ஏகத்துவ கலிமாவை மொழிந்தார். சிறுவரான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டு கலிமா சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை எந்த அளவுக்கு முழுமையாக நிறைவேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு முழுமையாக நிறைவேற்றுவார். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், போர் பெரிதாக இருக்கும், தளவாடங்கள் அதிகமாக வேண்டும், அதற்காக நீங்கள் பொருளாதாரத்தை கொண்டு வந்து குவிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த முறை நாம் எப்படியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முந்திவிட வேண்டும், நம்முடையதான் அதிகமானது என்று சொல்ல வைக்க வேண்டும் என்று வீட்டிலே உள்ளதிலே பாதியை வைத்துவிட்டு மீதியை அப்படியே கொண்டு வந்தார்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உமரே எவ்வளவு கொண்டு வந்தீர்கள்? சரிபாதியை கொண்டு வந்து விட்டேன் அல்லாஹுடைய தூதரே என்றார். அபூபக்கரே, நீங்கள் எதை கொண்டு வந்தீர்கள்? எல்லாவற்றையுமே கொண்டு வந்து விட்டேன். நீங்கள் சொன்னது அவ்வளவு முக்கியமான விஷயம், அதனால் நான் வீட்டில் உள்ளது அனைத்தையும் கொண்டு வந்து விட்டேன் என்றார்கள். அப்ப வீட்டிலே அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் வைத்துவிட்டு பாக்கி எல்லாவற்றையும் எடுத்து வந்து விட்டேன். அந்த அளவுக்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலே மதிப்பு உள்ளவர்களாக, நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருந்தார். மெஹராஜ் பயணம் ஒரே இரவிலே மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் சென்று, அது வேறு நாடு, அங்கே சென்று அங்கிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு புராக் வாகனத்தின் மூலமாக மெஹராஜ் என்ற அந்த விண்ணேகுதல் பயணம் நடந்தது ஒரே இரவில். முதல் வானம், இரண்டாவது வானம் என்று ஏழு வானங்களையும் கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்ற அந்த இழந்த மரத்தையும் தாண்டி அல்லாஹுடைய அரிசிலே திரைமறைவிலே உரையாடி தொழுகையை பெற்று வந்தார்கள். நரகத்தின் காட்சிகளை கண்டு வந்தார்கள், சொர்க்கத்தின் காட்சிகளை கண்டு வந்தார்கள். காலையிலே இதை மக்களுக்கு விவரித்தார்கள், நான் இவ்வாறு இவ்வாறெல்லாம் போய் வந்தேன் என்று. அல்லாஹும் ஆயத்தை இறக்கி வைத்தான். சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. தூய்மையான அல்லாஹ் தன்னுடைய அடியாரை ஒரு இரவிலே மஸ்ஜிதுல் ஹரமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கொண்டு சென்று அங்கிருந்து உயர்த்தினான் தன்னுடைய அத்தாட்சிகளை காட்டுவதற்காக. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சுற்றலைகள் முழுவதும் அபிவிருத்தி செய்யப்பட்டதாகும் என்று அல்லாஹ் கூறினான். இதை இவர்கள் சொன்னார்கள். கொஞ்ச நஞ்ச பேர் இஸ்லாத்துக்கு வந்தவங்களும் இது ரொம்ப ஓவரா இருக்கு, அது எப்படி ஒரே இரவுல இங்கே அரபு நாட்டிலிருந்து, அதாவது மக்காவிலிருந்து ஜெருசலம் சென்று அங்கிருந்து ஏழு வானங்களையும் கடந்து அல்லாஹுடன் உரையாடி வருவது என்று சொன்னால் அது சாத்தியம் இல்லையே என்று இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் வெளியேறினார்கள். பலர் வெளியே வெளியேறுவதை கண்ட அபுஜஹில் போன்றவர்கள் ஒரே ஒருவர் வெளியேறி வந்துவிட்டால் இஸ்லாமே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று, ஏப்பா ஒரே இரவுல காபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் சென்று அங்கிருந்து விண்ணேகுதல் என்ற அந்த ஏழு வானங்களை கடந்து இறைவனோடு உரையாடி வர முடியுமா? உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், முடியாது. இப்படி யார் சொல்வது தெரியுமா? உங்களுடைய உற்ற நண்பர் அல்லாஹுடைய தூதர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, அவர்தான் சொல்லுகிறார். இன்னுமா அவரை நம்ப போகிறீர் என்று கேட்டபோது அவர்களா சொன்னார்கள், உன்னால் முடியாது, என்னால் முடியாது, அவர்களால் முடியும்.
எப்படி எப்படி இதை நம்புகிறீர்கள் என்று கேட்டபோது, ஏழு வானங்களுக்கும் அப்பால் லவ்ஹுல் மஹ்பூலிலே மூலப்பதிவேட்டிலே உள்ள குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுக சிறுக அவர்களுக்கு கொண்டு வந்து ஓதி காண்பிக்கிறார்கள் என்பதை நம்பக்கூடிய நான், இவர்களே நேரடியாக போய் வந்தார்கள் என்பதை ஏன் நம்ப முடியாது? இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்றார். அஸ்ஸாதிக் உண்மையாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சித்தீக் அந்த உண்மையாளரை உண்மைப்படுத்தியவர்கள் தான் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. ஆக அவர்களுடைய நலம் நாடக்கூடியவர்களாக, அவர்களுடைய வாழ்வு இகழ்வ ஏழ்மையில் இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் அவர்களுக்கு உற்ற துணையாக உற்ற நண்பராக இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் திகழ்ந்தார்கள். இவர்கள் சத்தம் போட்டு குர்ஆனை ஓதி அங்கே உள்ளவர்களெல்லாம் அடித்து அங்கே ஒரு கலபகரே கலபரகமாகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாக்கப்பட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூர்ச்சையை அடைந்து விட்டார்கள். மூர்ச்சை தெளிந்து எழுந்தவுடன் அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறார்கள்? அவர்களை நான் பார்க்காமல் உண்ண மாட்டேன் பருக மாட்டேன் என்றார். அந்த அளவுக்கு உற்ற நண்பராக திகழ்ந்தார்கள். நண்பர்கள் என்றால் எப்படிப்பட்ட நண்பர்கள் வேண்டும்? தமிழிலே கூட ஒரு செய்யுள் இருக்கிறது, திருக்குறள். உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவுதாம் நட்பு. ஒருவருடைய உடை உடுத்திருக்கக்கூடிய அந்த உடுமானம் கீழே விழும் விழுகிறது, அது அவிழ்ந்து விடுகிறது என்றால் உடனே கைதான் அதை முதலிலே போய் பற்றும், மானத்தை மறைப்பதற்காக. தன்னுடைய அவுரதுகள் வெளியே தெரியக்கூடாது, மற்றவர்கள் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த உடையை மிக வேகமாக அந்த கை போய் பற்றி பிடிக்கும். அதுபோலதான் அந்த உடையை எந்த அளவுக்கு வேகமாக கைப்பை கை பற்றி பிடித்து அந்த மானத்தை மறைக்கிறதோ அதுபோல துன்பம் வரும்போது உற்ற நண்பர்கள் அந்த அளவுக்கு வேகமாக துரிதமாக அந்த நண்பர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதைத்தான் நான் சொல்லுகிறேன். ஆகவே நாம் நண்பர்களை தேர்ந்தெடுப்பது சர்வ ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். சில பேர்கள் என்ன செய்வார்கள், வாலிப மாணவர்கள் என்று நிறைய வாலிபர்கள் போதையிலே விழுந்து கிடக்கிறார்கள், குடிப்பழக்கத்திலே விழுந்து கிடக்கிறார்கள். தன்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் பாதிக்கக்கூடிய விதத்திலே எது வந்தாலும் பரவாயில்லை என்று எந்த விதமான கவலையும் இல்லாமல், பெற்றோரை பற்றிய கவலை இல்லாமல், குடும்பத்தை பற்றிய கவலை இல்லாமல், உடன் பிறந்தார்களை பற்றிய கவலை கவலை இல்லாமல், குடும்ப கௌரவம் பாழாகிறதே, பொருளாதாரம் வீணாகிறதே என்றெல்லாம் அவர்களுக்கு எண்ணமே இல்லை. வசதி படைத்தவர்களுடைய வீட்டு பிள்ளைகள் வெகுவாக வழி தவறுகிறார்கள்.
தாய்மார்கள் தந்தையிடம் செல்லுவார்கள், யாருக்காக சம்பாதிக்கிறீங்க, பிள்ளைக்கு கொடுங்க. கொடுத்தால் அவன் கொண்டு போய் போதை மருந்துகளையும் போதை மாத்திரைகளையும் கஞ்சாவையும் இன்னும் மது பழக்க வழக்கங்களிலும் ஈடுபடக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட நண்பர்கள் நட்புகள் தேவையில்லை. அவர்களை விட்டு மிக தூரமாகிவிட வேண்டும். நம்முடைய இன்று இப்படி இருக்கக்கூடியவர்கள் நாளை இவர்கள் மட்டுமல்ல, இவர்களுடைய குடும்பத்தையே நடுத்தருவிலே நிறுத்திவிட்டு, பிள்ளைகளை அனாதையாக்கிவிட்டு, மனைவியை விதவையாக்கிவிட்டு அவர்கள் குறுகிய காலத்திலேயே விடைபெற்று சென்று விடுகிறார்கள் இந்த உலகை விட்டு. சிந்திக்க வேண்டும். இளமையிலே நரம்பு முறுக்கேற்றமான வேளையிலே எல்லா விதமான சேட்டைகளையும் ஷைத்தான்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்துவான். அதிலே அல்லாஹுடைய பயத்தோடு நல்ல நண்பர்களை கொண்டவர்கள், தொழுகை இபாதத்தாக உள்ளவர்கள் அதிலிருந்து விலகி விடுவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஆன்மீக பலத்தை வழங்கி இல்லற வாழ்க்கையை நல்லற வாழ்க்கையாக வழங்கி அவர்கள் இந்த உலகத்திற்கு எதற்காக வாழ அனுப்பப்பட்டார்களோ அந்த வாழ்க்கை குறைவில்லாமல் வாழக்கூடிய, நிறைவாக வாழக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுப்பான். ஆக இதற்கெல்லாம் முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடியவர்கள் நண்பர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களால் எதிர்க்கப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த மக்கமா நகர காவிர்கள் துணிந்து விட்டார்கள். அல்லாஹுடைய உத்தரவுக்கிணங்க இறுதியாகத்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செய்தார்கள். தௌரு குகையிலே தங்கி இருந்தார்கள். அந்த குகையை குனிந்து பார்த்தால் தெரிந்து விடுவார்கள். எதிரிகள் தேடி வருகிறார்கள், உயிரோடோ பிணமாகவோ கொண்டு வருபவர்களுக்கு நூறு ஒட்டகைகள் பரிசு என்று அறிவிக்கப்பட்டவுடன் நாலா திசைகளிலும் பரவி சென்று எப்படியாவது அவர்களை பிடித்துவிட வேண்டும் என்று இந்த தௌரு குகை அருகேயும் வந்தவர்கள் தேடுகிறார்கள். குனிந்தால் இருவரும் மறைந்திருப்பது தெரிந்துவிடும். அப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நிச்சயமாக நம்மோடு இருக்கிறான். நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று கூட சொல்லவில்லை, அல்லாஹ் நிச்சயமாக நம்மோடு இருக்கிறான். குனிந்தால் பிடிபட்டு விடுவோமே என்ற அந்த கவலையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள். அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, இல்லா தன்சுரு ஃபகத் நஸ்ர நஸ்ரஹுல்லாஹு இது அஹ்ரஜஹு அல்லதீன கஃபரு ஸானி அஸ்னைனி இது ஹுமா ஃபில் காரி இது யகூலு லிசாஹிபிஹி லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி வஅய்யதஹு பிஜுனூதின் லம் ஜுனூதின் லம் தரவுஹா வஜஅல கலிமத்தல்லதீன கஃபரு ஸுஃப்லா வகலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா வல்லாஹு அஸீஸுன் ஹக்கீம். நம் தூதராகிய அவருக்கு நீங்கள் உதவி உதவி செய்யாவிட்டால் அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை, குறைவும் இல்லை. நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து இருக்கின்றான். இருவரும் குகையில், அந்த தோழர்கள் இருவரும் குகையில் இருந்தபோது இருவரில் ஒருவராக இருந்த அவர், நம் தூதர், தம் தோழரிடம் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்று கூறிய நேரத்தில் அப்போது அவர் மீது அல்லாஹ் தன் சக்கீனத்தை, தன்னுடைய சாந்தியை, நிம்மதியை இறக்கி வைத்தான். மேலும் நீங்கள் பார்க்க முடியா படைகளை கொண்டு அவர்களை பலப்படுத்தினான். நிராகரிப்போரின் வாக்கை கீழாக்கினான். ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்கு அதுதான் எப்போதும் மேலோங்கும். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். குனிந்து பார்த்தால் முடிந்து போச்சு. ஆனால் அவர்கள் குனியவில்லை. அல்லாஹ் அரியாபுரத்திலிருந்து அல்லாஹுடைய தூதருக்கு உதவி செய்தான். இந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அவர்களை தோழர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். குர்ஆனிலே வந்து எந்த சஹாபாக்களுடைய பேரும் குறிப்பிடப்படவில்லை, ஒரே ஒரு சஹாபியை தவிர. ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர் மட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனாக திகழ்ந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர் மட்டும்தான் குர்ஆனிலே இருக்கிறது. அதற்கு அடுத்து அல்லாஹுடைய தூதருடைய தோழர் என்ற அந்த தோழர் என்றதைத்தான் சொல்லி கேட்டுக்கிறான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர் கூட இல்லை. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு அவன் உதவி செய்தான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நட்போ அவர்களோடு நட்பாக இருந்தது மட்டுமல்ல, இங்கே நாம் அற்ப வாழ்க்கை சொற்ப துனியா, இங்கே நட்பாக இருந்து அங்கே மறுமையிலே சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்க முடியாமல் போய்விடுமோ என்ற கவலையிலே வருகிறார் ஒருவர். அவர் சொல்லுகிறார், இங்கே நாங்கள் உங்களோடு தொழுகிறோம், உங்களோடு உரையாடுகிறோம், உங்களோடு நட்பாக இருக்கிறோம், நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உங்களோடு இந்த நட்பு கிடைக்குமா, நாங்கள் நண்பர்களாக உங்களோடு இருக்க முடியுமா என்று அவர்கள் கேட்டபோதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ حَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا.
யார் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவின் அருளை பெற்ற நபிமார்கள், சித்திகீன்கள், சத்தியவான்கள், சுஹதாக்கள், உயிர் தியாகிகள், சாலிஹீன்கள், நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்கள் ஆகியவர்களுடன் இருப்பார்கள். இவர்கள் தாம் மிக்க அழகான தோழர்கள் ஆவார்கள், நண்பர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ் நாலாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறுகிறான். அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபட்டு நாம் நடக்கும்போது நாளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். நம் அனைவருக்கும் அவ்வாறு வழங்க வேண்டும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் ஒரு உதாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நல்ல நண்பன் மற்றும் கெட்ட நண்பனின் நிலையானது கஸ்தூரி வியாபாரியின் நிலையும் உலைக்களத்தில் உலை ஊதுகின்றவன் கொல்லம்பற்ற உலை ஊதுகிறவனின் நிலையும் ஒத்திருக்கிறது. கஸ்தூரி வியாபாரி ஒன்று அதை உனக்கு அன்பளிப்பாக வழங்கலாம், அல்லது நீ அந்த மணத்தை அவனிடமிருந்து விலைக்கு வாங்கி கொள்ளலாம், அல்லது அதிலிருந்து நீ நறுமணத்தை ஏனும் பெறலாம். வாங்கவும் இல்லை, அவர் அன்பளிப்பாக தரவும் இல்லை. இருந்தாலும் நீ இருப்பது யாரோடு? கஸ்தூரி வியாபாரியோடு. அவரிடம் இருந்து வரக்கூடிய வாடை உனக்கு வந்து கொண்டே இருக்கும். இதுதான் நல்ல நண்பர்களுக்குள்ள இலக்கணம். கெட்ட நண்பர்களை பற்றி சொல்லும் போது, ஆனால் உலை ஊதுபவனோ ஒன்று உனது ஆடை கரித்து விடுவான், அதிலிருந்து பிறக்கக்கூடிய நெருப்பு பொறிகள் உன்னுடைய ஆடையை கரித்துவிடும், அல்லது அவனிடமிருந்து துர்வாடையாவது அடைந்தே தீர்வாய் என்று நல்ல நண்பர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், இருப்பார்கள். கெட்ட நண்பர்களுக்கு உதாரணமாக அந்த உலை ஊதுபவனின் உதாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போல நட்பு என்பது ஒரு மூன்று பேர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம், ரெண்டு பேர் உற்ற நண்பர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு செய்தி பேசிட்டு வந்துடுவோம்னு எழுந்து போகக்கூடாதுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் மூன்று பேர் இருக்கும்போது உங்கள் நண்பர் ஒருவரை விட்டுவிட்டு இரண்டு பேர் மட்டும் ரகசியம் பேச வேண்டாம். அவ்வாறு பேசுவது அந்த ஒருவரை வருத்தமடைய செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த நட்பு வட்டாரத்திலே நண்பர்களாக கிடைக்கப்பெற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். ஒரு நல்லவருக்கு, நம்பிக்கையாளருக்கு ஒரு கெட்ட நண்பன். நிறைய பல பேரே சொல்றாங்க, எப்படி நான் பகுத்தறிவாதி. எப்படா பகுத்தறிவாதி அப்படின்னு சொன்னா, தானே தன்னில் தானா நான் அப்படிங்கிற மாதிரி தானே தன்னால எல்லாம் உண்டாயிடுச்சு, இதையெல்லாம் யாரும் படைக்கல, தன்னால உருவாகிடுச்சு அப்படிங்கிற அந்த முட்டாள்தனத்தை தான் அவன் பகுத்தறிவுங்கிறான். அப்ப அந்த மாதிரி ஒரு தோழன் இறை நம்பிக்கை உள்ள ஒரு தோழனுக்கு கிடைத்தான். அப்ப அதை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அந்த இடத்துல அவன் சொல்லுகிறான், அவர்கள் ஒருவர் எனக்கு இம்மையில் நண்பன் ஒருவன் இருந்தான் என கூறுவார். மரணத்திற்கு பிறகு உயிர்ப்பிக்கப்படுவோம் என்பதை நீ உண்மையென ஏற்பவர்களில் நீயும் ஒருவனா என்று கேட்டான். நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்ட பின் மீண்டும் நாம் உயிர்ப்பிக்கப்பட்டு கூலி வழங்கப்படுவோமா என்றும் கேட்டான். அவ்வாறு கூறியவனை நீங்கள் எட்டி பார்க்கிறீர்களா என்று சொர்க்கத்திலே உள்ள நண்பர் ஒருவர் கூறுவார். அவர் அவனை எட்டி பார்த்தால் அவன் நரகத்தின் மத்தியில் இருப்பதை காண்பார். வழி கெடுக்கிறதுக்காக எவ்வளோ என்னப்பா அறிவு உனக்கு இல்லையா? நம்ம மண்ணோட மண்ணா போயிடுறோம், மக்கி எலும்புகளாக உக்கி போயிடுறோம். அப்புறம் எப்படி நம்ம திரும்ப எழுப்பப்படுவோம்? எப்படி நீ படைக்கப்பட்டாய்? ஆரம்பத்திலே உன்னை படைத்த இறைவன் திரும்ப எழுப்ப மாட்டானா? நிச்சயமாக எழுப்பான். உள்வாழ்வு உள்வாழு எலும்பு மட்டும் எந்த ஒரு தீயிலும் கருகாது. அதை வைத்து விரல் ரேகை உள்பட எல்லாவற்றையும் அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். அப்ப அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு ஆமா ஆமா நீ சொல்றது சரிதான் என்றிருந்தால் இவரும் அவரோடு நரகத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன செய்தார்? நீ என்னுடைய நண்பனாக இருந்தாலும் தோழனாக இருந்தாலும் இது விஷயத்தில நீ சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது, தீர்ப்பு நாள் இருக்கிறது, சொர்க்கம் நரகம் இருக்கிறது, அதை நான் நம்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அதன் காரணமாக அவர் சொர்க்கத்திலே இருக்கின்றார். எட்டி பார்த்தால் இவன் நரகத்தின் மத்தியிலே இருப்பதை காண்பார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீ என்னை அழித்துவிட கெடுத்துவிட முற்பட்டாயே, என் இறைவனுடைய அருள் இல்லாதிருந்தால் நானும் நரகத்திற்கு கொண்டு வரப்பட்டவர்கள் ஒருவனாக இருப்பேன். மற்றொரு முறையும் நாம் இறந்து விடுவோமா? இந்த இந்த இறப்புக்கு பிறகு, துனியாவுடைய இறப்புக்கு பிறகு மறுபடியும் இறப்பு இல்லை, எழுப்பப்படுவதும் எழுப்பப்பட்டவர்கள் உயிர் பிரியவே பிரியாது. அது நரகவாசிகளாக இருந்தாலும் சொர்க்கவாசிகளாக இருந்தாலும் உயிர் பிரியவே பிரியாது. அப்படிப்பட்ட நித்தியமான வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று இவர் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுடைய அருளால் அவன் சொன்னதை ஏற்க மறுத்து சொர்க்கத்துக்கு வந்து விட்டார். பகுத்தறிவு பேசியவன் இதெல்லாம் சாத்தியமா என்று கேட்டவன், அவனுக்கு தெரியாது, சாத்தியமா இல்லையாங்கிறது அவனுக்கு தெரியாது. அப்படி கேட்டவன் அவன் என்ன செய்தான்? நரகத்திலே அவன் விழுந்து விட்டான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. பிரபஞ்ச கட்டமைப்பே மறுமையை மையமாக வைத்துதான் இருக்கிறது. ஒரு மனிதனை வழிகெடுப்பதும் நேர்வழியிலே செலுத்துவதும் அல்லாஹுடைய கையில் இருந்தாலும் நண்பர்களும் அதற்கு காரணமாக இருக்கிறார். வழிகெட்டவனுடன், இறை நம்பிக்கை இல்லாதவனிடம், மறுமை நம்பாதவனிடம் நாம் நட்பு பாராட்டினால் அவன் நம்மை அதல பாலா பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுவான். ஆகவே நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நண்பர்களை பற்றி சொல்லும் போது நண்பர்கள் அப்படி உதவி செய்வார்கள் சொல்கிறான். நாளை மறுமையில ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு உதவி செய்ய முடியாது. துனியாவில் அவ்வளவு உதவி செய்தவர்கள் நிச்சயமாக மறுமையில ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்ய முடியாது என்ற அந்த நண்பர்களையும் சேர்த்து அல்லாஹ் கொண்டு வருகிறான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நட்பு என்பது அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. அது நிச்சயமாக நல்ல நட்பாக இருக்க வேண்டும். நல்ல முறையிலே நாம் வாழ்வதற்கு நல்ல நண்பர்கள் அவசியம். எப்படி நமக்கு வாழ்க்கை துணை இருக்கிறதோ, எப்படி நமக்கு மற்ற மற்ற நியாமத்துகளை எல்லாம் வழங்கி இருக்கிறானோ, அதுபோல நாம் நல்ல முறையிலே வாழ்வதற்கு, அல்லாஹுடைய நம்பிக்கையோடு வாழ்வதற்கு நல்ல நண்பர்கள், தொழக்கூடிய நண்பர்கள், கீழ்த்தரமான கெட்ட பாவமான காரியங்களை செய்யாத நண்பர்கள், குடிக்காத நண்பர்கள், விபச்சாரம் செய்யாத நண்பர்கள், அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய நண்பர்கள் நமக்கு கிடைத்தால் அது மிகப்பெரிய அபரிமிதமான பாக்கியமாகும். அத்தகைய நண்பர்களை பெற்ற நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வருவானாக என்று கேட்டு முதல்.